அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் தலைமையில் உயர்பீட கூட்டம் இன்று நடைபெற்றது.
இந்த உயர்பீடம் கூடியது. பல மணி நேரம் நாங்கள் பேசினோம். பேசிய பிறகு இறுதியாக எல்லோருமாக சேர்ந்து பெரும்பான்மையினுடைய கருத்துக்கு உடன்பட்டு எல்லோருமாக ஒரு முடிவுக்கு வந்தோம். சஜித் பிரேமதாசா ஜனாதிபதி வேட்பாளரை வெல்லச் செய்வதற்காக நாங்கள் எமது கட்சி பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும், அதனோடு இந்த நாடு முழுக்க அவருடைய வெற்றிக்காக உழைப்பதென்றும், அவருடைய ஆட்சியிலே இந்த நாட்டிலே வெளிநாட்டு கொள்கை தொடக்கம் இந்த நாட்டுடைய கலாச்சார விஷயங்கள், அதே போல் அபிவிருத்தி விஷயங்கள், பொருளாதார மேம்பாடு, இன்னொரு பல விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் ஆதரவு கொடுக்கின்ற வேட்பாளரோடு பேசி நாட்டு நலனுக்காக ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வதற்கும் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதை அடுத்து கட்சி இருவேறு பகுதிகளில் இன்று கொண்டாட்டங்களில் ஈடுபட்டன. கட்சியின் ஆதரவாளர்கள் வவுனியாவில் பட்டாசு கொளுத்தி இவ்வாறு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அம்பாறை நிந்தவூரில் உள்ள கட்சியின் ஆதரவாளர்களும் பட்டாசு கொளுத்தி இவ்வாறு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.